ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காவல் தெய்வமான சுடலை மாடன் பிறந்து வளர்ந்த கதையை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த உலகத்திற்கே படியளக்கிறது சிவபெருமான் தானே. அவர் ஒரு முறை கைலாயத்தில் பார்வதியோடு அமர்ந்திருக்கும் பொழுது நான் எல்லா உயிர்களுக்கும் படியளந்து விட்டு வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. பார்வதி தேவிக்கோ உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் சிவபெருமான் படியளக்கிறாரா என்பதில் ஒரு சந்தேகம். அதனால் ஒரு எறும்பை பிடிச்சு ஒரு சின்ன குமிழ்குள்ளே அடைச்சி வைக்கிறாங்க. அதுக்குள்ளே காற்று கூட போக முடியாது. அப்படி இருக்கும் பொழுது சிவபெருமான் எப்படி இந்த எறும்புக்கு சாப்பாடு கொடுப்பாங்கன்றது பார்வதியுடைய எண்ணம். சிவபெருமான் எல்லா உயிர்களுக்கும் படியளந்து விட்டு கைலாயத்திற்கு திரும்பி வராங்க. அங்கே பார்வதி, நீங்கள் இன்னைக்கு எல்லா உயிர்களுக்கும் படியளந்து விட்டீர்களா அப்படின்னு கேட்குறாங்க. சிவபெருமானும் ஆமாம்னு சொல்கிறாங்க. அதுக்கு பார்வதி தேவி, இல்லை, நீங்கள் இன்னைக்கு ஒரு உயிருக்கு படியளக்கவில்லைன்னு சொல்கிறாங்க. சிவபெருமானும் ஒரு காலும் நடக்காது, இந்த விஷயத்தில் எந்த தவறுமே நடந்துவிடக்கூடாது என்பதற்காகவே நானே நேரில் சென்று உயிர்களுக்கு படியளந்து விட்டு வருகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் ஒரு சின்ன எறும்புல இருந்து கற்பையில் இருக்கிற உயிர் வரைக்கும் நான் எல்லா உயிர்களுக்கும் படியளந்து விட்டு வருகிறேன், அதுவே என் வழக்கம் அப்படின்னு சொல்கிறார். பார்வதி தேவியோ அந்த குமிழ்குள்ளே இருந்த எறும்பை எடுத்து சிவபெருமான் முன்பு திறந்து பார்க்குறாங்க. அந்த எறும்பு அதனுடைய வாயில் ஒரு அரிசியை கவ்விக்கொண்டிருந்தது. இதனை பார்த்து பார்வதி தேவி திகைச்சு போயிடுறாங்க. சிவபெருமானுக்கோ, நீ என்னுடைய மனைவியாக இருந்தாலும் என்னை சோதித்து பார்த்தமையால் நீ வனப்பேச்சியாக போ அப்படின்னு ஒரு சாபம் விடுறாங்க. பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனால் சிவபெருமான் மனம் இறங்கலை. உடனே பார்வதி தேவி இந்த சாபத்திற்கு எப்போது விமர்சனம் அப்படின்னு அழுது புலம்புறாங்க. அதுக்கு சிவபெருமான், நீ பூலோகத்திற்கு சென்று வன பேச்சியாக மயான பேச்சியாக சுற்றி திரி, நானே ஒரு நாள் வந்து இந்த சாபத்திற்கு விமோசனம் கொடுப்பேன்னு சொல்றாங்க. பார்வதி தேவியும் பூலோகத்திற்கு வந்து வன பேச்சியாக சிவனை நோக்கி கடும் தவம் புரியுறாங்க. சிவபெருமான் வனப்பேச்சிக்கிட்ட உன்னுடைய சாபம் நீங்கிவிட்டது, உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு தேவியோ, நீங்கள் எனக்கு 2 புதல்வர்களை அளித்தீர்கள், அவர்களும் ஒரு வயது வந்த பின்னே என்னை விட்டு போய்விட்டார்கள், நீங்களும் படியளக்கிறேன் என்று சென்று விடுகிறீர்கள், ஆதலால் எனக்கு இன்று ஒரு மகன் வேண்டும், அதுவும் இப்பொழுதே வேண்டும் என்று சிவபெருமான்கிட்ட கேட்குறாங்க. உடனே சிவபெருமானும், அங்கே பார், அங்கே ஒரு பிணம் எரிந்து கொண்டிருக்கிறது, அது கொடுஞ்சுடராக எரியும் வேளையில் அதன் முன் நின்று என்னை நினைத்து உன் முந்தானையை விரி, உனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும், அதை எடுத்துக்கொண்டு கைலாயத்திற்கு வா என்று சொல்லிவிட்டு சிவபெருமான் மறைஞ்சிடுறாங்க. பார்வதி தேவியும் ஒரு பிணம் எரிகையில் அதன் அருகே நின்று சிவபெருமானை நினைத்து தன் முந்தானையை விரிக்கிறாங்க. அதனுள் சுடலை முத்துக்கள் வந்து விழுகின்றன.
அந்த சுடலை முத்துக்கள் உறுப்புகள் இல்லாத ஒரு பிண்டமாக இணைகின்றன. அதை பார்த்து திகைத்த வனப்பேச்சி சிவபெருமான் கிட்ட, நான் உங்ககிட்ட பிள்ளை கேட்டா நீங்க எனக்கு முண்டத்தை கொடுத்துருக்கிறீங்களேன்னு சொல்லிட்டு அழுறாங்க. சிவபெருமானும் திரும்ப அந்த பேச்சியின் முன்பாக தோன்றி அந்த பிண்டத்திற்கு உறுப்புகள் அளித்து ஒரு அழகான ஆண் குழந்தையாக மாற்றி தேவியிடம் கொடுக்குறாங்க. அதை எடுத்துக்கொண்டு கைலாயத்திற்கு வா என்று சொல்லிவிட்டு சிவபெருமான் போயிடுறாரு. பேச்சி அம்மனும் அந்த மயானத்திலே வைத்தே அந்த குழந்தைக்கு அமுதூட்டி விட்டு உறுப்புகள் இல்லாமல் பிறந்தமையால் அந்த குழந்தைக்கு முண்டன் என்றும் சுடலை முத்துகளாக தோன்றியதால் சுடலை மாடன் என்றும் பெயரிட்டு விட்டு அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு கைலாயத்திற்கு போறாங்க. கைலாயத்துல அந்த சுடலை மாடன் நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமாக வளர்ந்து வருகிறான். பார்வதி தேவி அமுதூட்டி அந்த சுடலை மாடன் வளர்கிறான். ஆனால் அந்த சுடலை மாடனுக்கு அந்த உணவு பத்தவில்லை, அவனுக்கு பசி அடங்கவில்லை. அதனால் ஒரு நாள் நடு சாமத்துல அவனுக்கு பிண வாடை அடிக்கின்றது. அவனுக்கு ஏற்கனவே பசி அடங்காமல் இருந்ததுனால அவன் பூலோகத்திற்கு சென்று அந்த எரியிற பிணத்தை எடுத்து சாப்பிட்டுட்டு சுற்றி இருக்கிற பேய்களுக்கும் அந்த பிணங்களை உணவு அளித்து விட்டு ஆடி விட்டு அந்த மயானத்துல நின்று நடனமாடி சந்தோஷமா இருந்துட்டு திரும்ப கைலாயத்துக்கு வராரு. வந்தது மட்டும் இல்லாம பசிக்கிறது போல அழுறாரு. உடனே பார்வதி தேவி அமுது ஊட்டலான்னு சொல்லிட்டு அந்த குழந்தையை எடுக்கும் பொழுது அந்த குழந்தை மீது பிண வாடை அடிக்கிறது. உடனே சிவபெருமான்கிட்ட போயிட்டு, நான் உங்ககிட்ட குழந்தை கேட்டா நீங்க இப்படி பிணம் தின்ற குழந்தைய எனக்கு கொடுத்துருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கோபப்படுறாங்க. சிவபெருமானும் சைவமா இருக்கிற இந்த கைலாயத்துல பிணத்தை சாப்பிட்டுட்டு வந்து இருக்கிறதுனால இவன் இந்த கைலாயத்துக்கு இனிமேல் சரிப்பட்டு வரமாட்டான் அப்படின்னு சொல்லி இவனை பூலோகத்துக்கு அனுப்பிடணும்னு சுடலைமாடனை கூப்பிட்டு, நீ பூலோகத்துக்கு போ, அங்க உனக்கு செய்யறதுக்கு நிறைய பணிகள் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சுடலை மாடனும் என்னுடைய தந்தையான நீங்களே பூலோகத்துக்கு போன்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. அதோடு மட்டும் அல்லாம நீங்களே சொன்ன பிறகு நான் என்ன பண்ண முடியும், எனக்கு நீங்க கொடை தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சுடலைமாடனுக்கு 5 வயசு. சிவபெருமானும் என்ன கொடை உனக்கு வேண்டும்னு கேட்குறாரு. அதற்கு சுடலைமாடன் எட்டாத பரண் போட்டு அதில் 8 அடுக்குகளில் எனக்கு படையலிட வேண்டும். அதில் ஒரு பரணில் புழுங்கலரிசி சோறும், ஒரு பரணில் சூழி ஆடுகளும், ஒரு பரணில் சூழி எருமைகளும், ஒரு பரணில் சூழி பன்றுகளுமாக உயிர் பலிகள் படையலாக இட வேண்டும்னு கேட்கிறாரு. இதை இவர் இப்படி கேட்டதும் சுத்த சைவ கோட்டையான கைலாயத்துல அசைவ படையலா, அதுவும் ஈசனாரிடமே கேட்டுவிட்டாரேன்னு சுற்றி நின்ற அனைத்து தேவாதி தேவர்களும் மலைச்சு போய் நிற்கிறாங்க. உமையவளுக்கோ தன் பிள்ளை இப்படி பிணந்தின்னி பிள்ளையாகிவிட்டானே என்று வருத்தம். சிவபெருமானோ சுடலைமாடன் கேட்டதற்கு சரின்னு சொல்றாரு.
சைவ கோட்டையான கைலாயத்தில் அன்று மாடனுக்கு அசைவ படையல், அதுவும் ஈசனாரே ஏற்பாடு செய்தது. சுடலை மாடன் தேவாதி தேவர்கள் முன்னிலையில் அத்தனை படையல்களையும் ஏற்றான், நடனமாடினான். தேவ மங்கைகளும் நடனமாடினர். இறுதியாக சுடலை மாடன் ஈசனார்கிட்ட போய் எனக்கு இந்த படையல் போதாது, எனக்கு நரபலி வேணும்னு கேட்கிறாரு. சிவபெருமானும் மௌனமாக தன்னுடைய காலை தரையில தேய்க்கிறாரு. அங்கு தேவ கணியான் தோன்றாரு. தன் மகுடத்தை இணைத்து மாடனை மகிழ்விக்கிறாரு. தன் கைகளை கிழித்தும் நாக்கை கிழித்தும் இரத்தத்தை பலியாக கொடுக்கிறாரு அந்த தேவகனியான். அதையே நரபலியாக ஏற்ற மாடனும் திரும்பவும் ஈசன் கிட்ட போய் வரம் கேட்கிறாங்க. ஓயாத பேய்களை அடக்கும் வரம் எனக்கு வேண்டும், நான் கொடுக்கும் மயான சாம்பலால் தீராத நோய்களெல்லாம் தீர்ந்துவிட வேண்டும்னு வரம் கேட்கிறார். அது மட்டுமில்லாமல் நல்லவர்கள் என்னை பணியாவிட்டாலும் நான் அவர்களுக்கு நல்லதை செய்ய வேண்டும், கெட்டவர்கள் என்னை பணிந்தாலும் நான் அவர்களை கருவறுக்க வேண்டும் அப்படின்னு வரம் கேட்கிறாரு. சிவபெருமானும் அப்படியே ஆவதாகன்னு அவருக்கு அந்த வரத்தை கொடுத்தருள்றாரு. ஈசனாரிடம் வரம் வாங்கிய நம் சுடலைமாட சுவாமி தென்வாசல் வழியாக நம் பூலோகம் வந்து அடைகிறாரு. வாரம் தொடங்கி அனைத்து சிவாலயங்களிலும் வழிபாடு செய்கிறாரு. சிவாலயங்கள் 1008 திருப்பதிகள் 108 தரிசனம் செய்த பிறகு நம் சுடலைமாட சுவாமி மலையாள தேசம் நோக்கி சென்றார். அங்கு குருவாயூர், திருவனந்தபுரம் என்று புண்ணிய ஸ்தலங்களை தரிசனம் செய்துவிட்டு வரும் வழியில் பேச்சிப்பாறை அருகே கொட்டாரக்கரை என்ற ஊரை வந்தடைந்தார். அப்பொழுது அங்கு அன்னை பகவதிக்கு திருவிழா நடந்து கொண்டிருந்தது. தேரோட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றுட்டு இருக்கு. தன் சிம்மக்குடியை பார்த்ததும் தன் தாய்க்கு தான் திருவிழான்னு அறிஞ்சு கொண்ட சுடலைமாட சுவாமி இவங்க கிட்ட நம்ம அடைக்கலம் போகலான்னு நிற்கிறாங்க. ஆனா அம்மனுடைய பார்வை சுடலைமாடன் சுவாமி மீது படவே இல்லை. அமைதியாக இருந்தா நம்ம அம்மா நம்மளை கவனிக்க மாட்டாங்கன்னு சொல்லி அட்டகாசம் செய்யலான்னு முடிவு பண்றாரு. நேரா ஓடிப்பா தேர்ல போய் மோதுறாரு. அதுல தேருடைய அச்சு முறிஞ்சி தேரோட்டத்தை பார்க்காம தேவதாசியை பார்த்துட்டு இருந்தா ஒருத்தனுடைய மேலே போய் விழுந்து அவன் உயிரிழந்துடுறான். அந்த அச்சு அந்த தேவதாசியின் மீது தெரிச்சு அந்த தேவதாசியும் இறந்து விடுறாங்க. அன்றாடம் தேவிக்கு பூசை பண்ற பூசாரியையும் ஒரே அடியா அடிச்சிடுறாரு. உடனே அவர் அம்கிட்ட போய் தினமும் உங்களுக்கு பூஜை செய்து வழிபாடு பண்றேனே, என்னையே ஒருத்தன் அடிச்சிடுறானேன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாரு. அம்மன் இதை பார்த்து கோபப்படுறாங்க. கோபப்பட்டு யார் அது நம்ம கோயில்ல வந்து இப்படி அட்டகாசம் பண்றதுன்ட்டு வராங்க. நம்மளை இந்த கோலத்துல பார்த்தா அம்மாவுக்கு கோபம் வந்துரும்னு சொல்லி ஒரு 7 வயசு பாலகனா உருமாறி வராரு நம்ம சுடலைமாடன் சுவாமி. கோபமா வந்த அன்னைக்கு பாலகனை பார்த்ததும் பாசம் வந்து விட்டது. இந்த பாலகனா நம் கோட்டையில அட்டகாசம் செய்ததுன்னு சொல்லி எதற்காக இப்படி அட்டகாசம் செஞ்சேன்னு கேட்குறாங்க. உன்னுடைய பேர் என்ன, உன்னுடைய பெற்றவங்க பேர் என்ன அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அன்னையே, என்னை பெற்றெடுத்தால் பார்வதியால் பேர் கொடுத்தார் பரமசிவன், பிறந்தது சுடலையில், வளர்ந்தது கைலாயத்தில், என்னை பெற்றோர்கள் நான் ஆகாதென்று என்னை விரட்டிவிட்டார்கள், எனக்கு யாரும் இல்லை, எனக்கு தஞ்சமென்று யாரும் இல்லைன்னு புலம்புறாரு.
பூலோகத்தில் உங்களிடத்தில் தஞ்சம் கேட்டு உங்களை நாடி வந்தேன் அம்மைன்னு சொல்கிறாங்க. பார்வதியால் பெற்றெடுத்தால் என்ன, இந்த பகவதியால் பெற்றெடுத்தால் என்ன, நீயும் எனக்கு வேண்டியதை தந்தருளுவோம், உன் பசியை தீர்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு சுடலை மாடனோ, உன்னுடைய ஆலயத்தை நான் தினமும் பார்க்குறேன், உனக்கு பச்சரிசி சாதத்தை தவிர வேறு ஒன்றும் படைக்க காணவில்லை, எனக்கு இப்படி சாப்பிட்டா பசி அடங்காது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பகவதி அம்மையார், உனக்கு அப்படி வேற என்ன வேணும் சாப்பிடன்னு கேட்குறாங்க. ஒரு கோட்டை புழுங்கலரிசியில் சோறு பொங்கி ஒரே படையலாக இட வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. பகவதியும் தந்தோம் என்று அருளி சுடலை மாடனுக்கு படையலிடுறதுக்கு ஏற்பாடு செய்கிறாங்க. அதோடு மட்டுமல்லாமல் ஈசானி மூலையில் இருந்த 7 கடாரம் தங்கத்தை பாதுகாக்கிற பொறுப்பை சுடலை மாடன்ட்ட கொடுக்குறாங்க. சுவாமிக்கு பசி அடங்கவில்லை. அதனால கோயிலுக்கு வர்ற கெட்டவங்க எல்லாரையும் கொன்று சாப்பிட்டுட்டு இருந்தாரு. இதனை கண்ட பகவதிக்கு மனம் பொறுக்கவில்லை. மகனே, இந்த மாதிரி நீ வந்து என்னை நோக்கி வந்து வேண்டுபவர்களை கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. என்னை நோக்கி வர்றவங்க நல்லவங்களா இருந்தாலும் கெட்டவங்களா இருந்தாலும் அவர்களை காப்பது என் கடமை அப்படின்னு சொல்றாங்க பகவதி அம்மாள். அதற்கு சுடலை மாடனோ, நீ தரும் சைவ படையில் எனக்கு போதவில்லை, என்னை படைத்த ஈசன் இவ்வாறு என்னை படைத்து விட்டார், நான் செவ்வாய் மற்றும் வெள்ளி இரவுகளில் சுடுகாட்டிற்கு வேட்டையை செல்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அம்மையும் அனுமதி அளிக்கிறாங்க. இவ்வாறாக மாடன் செவ்வாய் மற்றும் வெள்ளி இரவுகளில் மயானத்திற்கு வேட்டைக்கு செல்வதும் அன்னையின் புதையலுக்கு காவல் இருப்பதுமாக தன்னுடைய நாட்களை கழித்து வந்தார். இப்படி இருக்கிற சமயத்தில் மலையாள தேசத்தில் நந்தம்புணலூர் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருந்துச்சு. அங்கே காளி பெரும்புலையன் என்ற ஒரு பெரிய மந்திரவாதி வாழ்ந்து வந்தான். அவன் மந்திரத்தால் என்ன வேணா செய்வானா, அவனால் ஆகாத செய்கைகளே இல்லையாம். அவன்தான் அந்த ஊருக்கு தலைவனாக இருந்தான். அவனுடைய வீடு அரண்மனை மாதிரி இருந்தது. அவனுக்கு திருமணமாகி பல வருடங்கள் ஆகியும் அவனுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. இதனால அவனுடைய மனைவியாகிய புலக்குடியால் தன் கணவன்கிட்ட மிகவும் வருத்தப்பட்டு அழுறாங்க. அவன் அவளை பாதலகண்டி ஈஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு சென்று ஒரு மண்டலம் விரதம் இருந்து வேண்ட சொல்றாரு. மனசுல பாரத்தோட புலக்கொடியாலும் தவம் இருக்கிறாங்க. அந்த சமயம் ஔவையார் தவம் இருந்த வீட்டில இருந்து மாவு உருண்டை ஒன்றை காகம் கவி கொண்டு வந்தது. அது பறந்து செல்லும் வழியில் புலக்குடியால் கைகளில் வந்து விழுது. இது இறைவனுடைய அருளால தான் நமக்கு கிடைச்சிருக்குன்னு எண்ணிய புலக்கொடியால் அதை சாப்பிட்றாங்க. அவங்க கருவுற்று அழகான பெண் குழந்தை ஒன்றை பெற்றெடுக்கிறாங்க. அவர்களுடைய குலதெய்வம் இசக்கியம்மன். அதனால இசக்கி என்றும் மா உருண்டை பிரசாதமையால் மாவையும் இணைத்து மாவிசக்கி என்று பெயர் வைத்து அந்த பெண்ணை வளர்க்குறாங்க.
கிடைக்கப்பெற்ற.
அந்த மாவிசக்கி தன்னுடைய 12 வயதில் பருவம் எய்தினாள். தன்னிடம் உள்ள அணிவித்து தன் மகளுக்கு அலங்கரித்து அழகு பார்த்தான்.
காளிப்புலையன். இன்னும் நிறைய தன்னுடைய மகளுக்கு நகை போட்டு அழகு பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு காளிப்புலையன். அந்த ஆசையே அவனுக்கு அழிவாகவும் அவனுடைய அழிவுக்கு காரணமாக அமைந்தது. எங்க தங்கம் அதிகமாக கிடைக்கும்னு அஞ்சரை மை போட்டு பார்க்குறாரு காளிப்புலையன். அப்பொழுது பகவதி அம்மன் கோயிலில் 7 கடாரம் தங்கம் இருக்கிறது அவருக்கு தெரியுது. அதற்கு சுடலை மாடன் காவலாக இருப்பதையும் அவர் பார்க்குறாரு. அப்போ சுடலை மாடன் இருக்கும் பொழுது நம்மளால போய் திருட முடியாது, அவர் மயான வேட்டைக்கு போகும் பொழுது போவோம்னு காத்திருந்து சுடலை மாடன் வெள்ளிக்கிழமை மயான வேட்டைக்கு செல்லும் பொழுது அவர் காத்தில் ஒரு கடாரம் தங்கத்தை எடுத்து விட்டு போயிடுறாரு. மயான வேட்டைக்கு போயிட்டு திரும்பி வந்து பார்க்குறாரு சுடலை மாடன். அங்கே ஒரு கடாரம் தங்கம் குறைஞ்சிருக்கு. இதை பாட்டு அம்மன் கிட்ட போய் இந்த தங்கத்தை எடுத்தது யாரு, நான் அந்த மாதிரி வேட்டைக்கு போயிருக்கும் பொழுது இதில் ஒரு கடாரம் தங்கம் குறைஞ்சு விட்டது அம்பாளேன்னு சொல்கிறாங்க. அதற்கு பகவதி அம்மன் காளிப்புலையன்கிற ஒரு பெரிய மந்திரவாதி தான் இந்த வேலையை பார்த்தது. தங்கம் போனால் போகட்டும் மகனே, நீ என்னுடைய இரு, அவன் மிகவும் கெட்டவன், அவன் என்னன்னா உன்னை குபில்குள்ளே அடைச்சி விடுவான், நீ போகாத அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு சுடலை மாடன் கிட்டேயே வரம் வாங்கின என்ன, எந்த மந்திரத்தாலும் எதுவும் பண்ண முடியாத தேவி, எனக்கு அனுமதி கொடுங்க, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தேவி கிட்ட சொல்கிறாங்க. அதற்கு பவானி நடத்த முடியாதுன்னு சொல்லி திருநீர் பூசி வழி அனுப்பி வைக்கிறாங்க. கையில் ஒரு வளையத்தை குடித்து போயிட்டு வான்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இதே கோலத்தோட போனால் நம்ம இந்த ஊருக்குள்ளே போக முடியாது, வேஷம் போட்டு வந்தவனை நம்மளும் வேஷம் போட்டு ஏமாத்துவோம்னு சொல்லிட்டு ஒரு பாம்பாட்டியாக வேஷம் எடுத்து காடுகளில் பிடிச்ச பாம்பை எடுத்துக்கொண்டு அந்த ஊருக்குள்ளே போகிறாரு. பாம்பாட்டியாக வித்த காட்டுறாரு. ஊரில் உள்ள எல்லாரும் வெளியே வந்து பார்க்குறாங்க. ஆனால் அவனுடைய குடும்பத்திலிருந்து மட்டும் யாருமே வெளியே வரல. அந்த மாவிசைக்கு மட்டும் அவனுடைய மட்டும் வீட்டின் மாடி மேலே நின்று கொண்டிருந்து இதை பார்க்குறாரு. இவளுக்காக தானே இந்த நகையை திருட்டினாரு, முதல்ல இவளை பழி வாங்குவோம் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு சுடலை மாடன். உடனே ஒரு வயதான கிழவன் போல உருமாறி மாவிசைக்கியின் வீட்டுக்கு போய் தர்மம் கேட்குறாரு. மாவிசைக்கும் ஏதோ ஒரு சிவனடியார் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு அன்னம் கொண்டு வராங்க. மாவிசைக்கு வடக்கு வாசல் வந்தா சுடலை மாடன் தெற்கு வாசலுக்கும், தெற்கு வாசலுக்கு வந்தா வடக்கு வாசலுக்கும் மாவிசைக்கியை அலைய விடுறாரு. இதனால கோபமடைஞ்ச மாவிசைக்கு, அட கிழட்டு பயலே, அன்னம் வேணும்னா வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதானேன்னு திட்டுறாங்க. அதற்கு அந்த கிழவனாக வந்த சுடலை மாடன், நான் அன்னம் கேட்டு வரவில்லை, உன்னை பெண் கேட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. இதனால் கோபமடைஞ்ச மாவிசைக்கு, இதை மட்டும் எங்கள் அப்பா கேட்டிருந்தாங்கன்னா உன்னை என்ன செஞ்சிருப்பாங்க தெரியுமா அப்படின்னு கோபப்படுறாங்க. சரி, எனக்கு பொண்ணு தராமல் வேற யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்குறாங்க. தண்ணிலாம் இங்கே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உன் தகப்பனுக்காக தகப்பனுக்கு பசும்பாலை எடுத்து அங்கே வைத்து விட்டு எனக்கு நீர் கூட இல்லை என்று சொல்கிறாயா அப்படின்னு சுடலை மாடன் சொல்லிட்டு, உன்னுடைய தகப்பன் இருக்கும் பொழுதே உன்னுடைய பெண்மையை சீரழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த மாவிசைக்கு தன் தந்தை வந்ததும் அவர்கள்ட்ட இந்த மாதிரி ஒருத்தர் வந்து இவ்வாறு சொல்லிவிட்டு போயிருக்காருன்னு சொல்கிறாங்க. வந்தது யாருன்னு மை போட்டு பார்க்குறாரு காளிப்புலையன்.
மந்திரமான காளிப்புலையனாலேயே அந்த மை போட்டு சுடலை மாடனை பார்க்க முடியல. யார் வந்தாங்கன்னு அவனால் கண்டுபிடிக்க முடியல. அதனால தன்னுடைய மகளுக்கு மந்திர காவலால் செய்யப்பட்ட அறை அமைத்து அதன் நடுவரையில் தன்னுடைய மகளை தங்க வைத்தான். ஆனால் நம் சுடலைமாட சுவாமியை எந்த காவல் தான் தடுத்து நிறுத்தும்? அவர் ஒரு எறும்பு உருவம் கொண்டு அந்த அறைக்கு வருகிறார். அன்று இரவு அவள் அறியாமலேயே அவளுடைய பெண்மையை சீரழித்தார். மறுநாள் காலையில் மகளை எழுப்ப வந்த புலக்கொடியாள் மகளின் நிலையை கண்டு அதிர்ந்தாள். தன் கோலத்தை கண்டு அழத் துவங்கினாள். காளி பெரும்புலையனாலும் மந்திரத்தால் மிகப்பெரியவனான தன்னாலேயே வந்தது யாரென்று அறிய முடியவில்லையே என்று பயந்து விட்டான். மாவிசைக்கு கர்ப்பமானாள். அத்தோடு விட்டாரா சுடலைமாடன்? என் அன்னையின் ஆலயத்தில் புகுந்து திருடியவரை குடும்பத்தோடு பழி தீர்ப்பேன் என்று சபதமிட்டார் இல்லையா? எனவே காளி பெருமோடு அழிக்க நாள் பார்த்து கொண்டிருந்தார் சுடலைமாடன். ஆலடி புதூருங்கிற கிராமத்தில் காக்காட்சி மலையை தாண்டி பளியன்மார்கள் விவசாயம் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த இடத்தை நாசம் செஞ்சா காளிப்புலையன் நேரில் வருவான்னு தெரிஞ்சுக்கிட்ட சுடலைமாட சுவாமி ஒரு நாள் இரவு சென்று அந்த இடத்தை நாசம் செய்கிறாரு. பளியன்மார்கள் எல்லாரும் சென்று புலையன் கிட்ட சொல்லவும் புலையன் நானே நேரில் வந்து பார்க்குறேன்னு சொல்கிறாரு. புலக்கொடியாலோ அவரை தடுக்கிறாங்க. நான் நேற்று இரவு ஒரு கெட்ட கனவு கண்டேன், நீங்கள் போக வேண்டான்னு சொல்கிறாங்க. என்னை யாராலும் எதுவும் பண்ண முடியாது, நான் போய் வருகிறேன்னு சொல்லி கிளம்புறாரு புலையன். அங்கே போய் யார் இந்த வேலையை பார்த்ததுன்னு மை போட்டு பார்க்குறாரு. ஆனால் அவரால் கண்டுபிடிக்கவே முடியல. நேரில் நம் சுடலை மாடன் தோன்றாரு. காட்சி தராரு. தான் யாருங்கிறத தெரியப்படுத்துறாரு. தன்னுடைய அன்னையின் ஆலயத்தில் புகுந்து நகையை திருடின உன்னை பார்க்கறதுக்கு தான் நான் காத்துட்டு இருந்தேன்னு சொல்லி அவன் கையில் இருந்த திருநீர் தட்டை வாங்கி அவனுடைய சென்னியிலேயே அடி வைக்கிறாரு. அதிர்ந்து போன காளிப்புலையன், உங்களுடைய பலம் தெரியாது நான் விளையாடிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி வேண்டுறாங்க. நாம பங்காளிகளா இருப்போம்னு பேரம் பேசுறாரு. பங்காளிகளா, எனக்கு படையலிட உன்னால முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு சுடலை மாடன். என்ன வேணுமோ கேளுங்க, நான் படையலிடுறேன்னு காளிப்புலையன் சொல்றாரு. 7 பரன்கள் போட்டு எட்டாத உயரத்தில் ஏணி வைத்து மாலை சாற்றி கும்பம் வைத்து ஒரு பரணில் சூழ் ஆடுகளும் ஒரு பரணில் சூழ் பன்றிகளும் ஒரு பரணில் கருங்கிடாக்களும் ஒரு பரணில் செங்கிடாக்களும் ஒரு பரணில் புழுங்கலரிசியால் ஒரே படையலாக போட வேண்டும் என்று சொல்றாரு. அது மட்டுமல்ல, 7வது பரணில் ஒரு நிறைமாத கர்ப்பிணியை எனக்கு பலி கொடுக்க வேண்டும். அதுவும் அவள் தன் தகப்பனுக்கு ஒரே மகளாக இருக்க வேண்டும். அதுவும் அவளுக்கு அது முதல் குழந்தையாக இருக்க வேண்டும்னு சொல்றாரு. காளி புலையனும் சரின்னு சொல்லிட்டு போட்டா 3.75 நாளிகை உன்னுடைய குமிழுக்குள் நான் அடைப்பட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு சுடலை மாடன். இதை கட்டி இதே புலையன் சரின்னு சம்மதம் தெரிவிக்கிறாரு. சுடலை மாடன் கேட்டபடியே எல்லா படையாவற்றையும் ஏற்பாடு செய்தாரு காளிப்புலையன். ஆனால் நிறைய மாத கர்ப்பிணிக்கு எங்கு செல்வது என்று யோசித்துக் கொண்டிருந்த போது அவளுக்கு அவருக்கு தபகத்துக்கு வராங்க. தன் மகளென்றும் பாராமல் மகளை விட மிகமே பெரிது என்று எண்ணி தன் மகளை குலதெய்வ கோயிலுக்கு பலி கொடுக்க போகிறோம் வான்னு சொல்லி போய் சொல்லி அழைக்கிறாரு. மாவிசைக்கியோ நான் நிறைய மாத கர்ப்பிணியாக இருக்கிறேன், இந்த மாதிரி பலி கொடுக்குற இடங்களுக்கெல்லாம் நான் வரலாமா அப்பா, வேணான்னு சொல்கிறாங்க. அதுக்கு வற்புறுத்தி அவளை அழைச்சிட்டு போகிறாரு காளிப்புலையன். கட்டி 7வது பரனில் ஏற்றி வைக்கிறாரு. இதை புரிஞ்சுக்கிட்ட மாவிசைக்கு, அட சண்டாளா, பெற்ற மகளென்றும் பாராமல் என்னை பலி கொடுக்க தயாராகி விட்டீர்களே, நான் இறந்து 7 நாட்களுக்குள்ள நீங்களும் இறந்துருவீங்கன்னு சாபம் கொடுக்குறாங்க. ஆடு அவற்றையும் பலி கொடுத்த காளிப்புலையன் தன் மகளுடைய நெஞ்சையும் கிழித்து சுடலை மாடனுக்கு பலி கொடுக்கிறாரு. அதை ஏற்றுக்கொண்ட சுடலை மாடன் குமிழுக்குள்ள அடைபடுறாரு. இனி அம்மன் கோயிலில் உள்ள எல்லா தங்கத்தையும் நாமளே எடுத்துக்கலான்னு சந்தோஷப்பட்ட காளிப்புலையன் அந்த குமிழ் எடுத்து போய் குளத்துல புதைச்சிடுறாரு. அங்கே புலக்கொடியால் தண்ணீர் கொண்டு வர்றதுக்காக குளத்தில் போய் தண்ணி எடுத்துகிட்டு வர்றாங்க. அந்த சிமிழானது அந்த தண்ணியில் வந்துடுது. வீட்டில் வந்து சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டு இருக்காரு காளிப்புலையன். அப்பொழுது அந்த தண்ணி பானையிலிருந்து தண்ணீர் மொண்டு வைக்கிறாங்க. அதில் அந்த குமிழ் கிடக்குது. ஐயோ, இந்த குமிழ் இங்கே வந்து கிடக்குதே அப்படின்னு அவர் நினைக்கிற அந்த நொடியில் 3.75 நாளிகை முடிவடைஞ்சு அந்த குமிழ் வெடிச்சிருது. ஆங்கார சொரூபமாக வெளிப்பட்டார் சுடலைமாட சுவாமி. தங்கத்திற்கு ஆசைப்பட்டு பெற்ற மகளையே பலி கொடுத்த சண்டாளா, உன்னை போன்ற கொடும் பாவிகள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது என்று சொல்லிட்டு என் அன்னையின் ஆலயம் புகுந்து உன் குடும்பத்தோடு அழிப்பேன் என்று என் அன்னையிடம் அன்று சபதம் செய்தேன், அதை இன்று நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லி அவனை அழித்தார். அருகே நின்றிருந்த புலக்கொடியாலையும் அழித்தார். அந்த ஒரு கடாரம் தங்கத்தை எடுத்துக்கொண்டு பகவதியம்மன் ஆலயத்திற்கு சென்றார். அவற்றை மீண்டும் அன்னையிடமே சேர்ப்பித்தார். அன்னையே, இப்போது புரிந்ததா உன் மகன் என்று அன்னையிடம் வேண்டி நின்றார். மெச்சினோ மகனே, ஆனால் நீ இப்படி பழிவாங்குவதெல்லாம் கூடாதப்பா. தெய்வங்கள் எல்லோரும் மனிதர்களை ரட்சிக்கத்தான் வேண்டும். நீயும் வரம் கொடுக்கும் தெய்வமாக வேண்டும் என்று அவனை ஆசிர்வதித்தாள். அப்படியே செய்கிறேன் அன்றே விடை கொடு என்று அம்மனிடம் கூறிவிட்டு கொட்டாரக்கரையை விட்டு புறப்பட்டார் சுடலை மாடன். நேராக குற்றாலம் வந்தார். அங்கு பிறகு சுடலையாண்டவர் மீண்டும் தென்னாடு வந்து குற்றாலம் அருகே சீவலப்பேரி வந்து சீவலப்பேரி சுடலையாக குடிகொண்டார். அங்கிருந்து பிடிபன் மூலம் வள்ளியூர் அருகே சிறுமளஞ்சியில் ஒத்தைப்பனை சுடலை ஆண்டவராகவும், ஆறுமுகமங்கலத்தில் ஆறுமுகமங்கல சுடலையாகவும் மற்றும் தென்னாடு முழுக்க சுடலைமாட சுவாமி பரந்து விரிந்து வீட்டிலிருந்து தன் ஆட்சியை நடத்தி வருகிறார். தன்னை நம்பி வரும் பக்தர்களுக்கு நல்லருள் பாலிக்கின்றார். தனக்கு ஓர் துயர் நேர்ந்துவிட்டது என்று கண்ணீருடன் வந்த எந்த அப்பாவியும் முறையிட்டால் சுடலை சும்மா விடமாட்டார் என்பது இரத்த வரியால் எழுதப்பட்ட சரித்திரமாக உள்ளது.
பல எதிரிகளுக்கு ஆட்பட்டு துயரத்தில் இருப்பவர்கள் சத்துருக்கள் நாசமடைந்து சந்தோஷமான வாழ்க்கையை பெறுவார்கள். சுடலைமாடனுடைய அருள் நம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.